வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. இன்றைக்கி வந்து பார்த்தீங்களா, மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அகெயின் அப்ஸ்விங்கில் தான் இருக்குது. Nearly about eighty ninety points வரைக்கும் மேலே போயிருக்கு. ஏன் அப்படின்னா நிறைய பாசிட்டிவ்ஸ், அதனால் இந்த ஷேர் மார்க்கெட் மேலே போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு வந்து because of inflation, அதனால கூட ஷேர் மார்க்கெட் மேலே போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். The lowest inflation data இந்த பாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் இதுதான் அந்த லோவஸ்ட் இன்ஃப்ளேஷன் டேட்டா அப்படின்னு சொல்லலாம். பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட். அதனால் பெரிய பூஸ்ட் கிடச்சிருக்கு ஷேர் மார்க்கெட்டு அப்படின்னு சொல்லலாம். அண்டு இதை தவிர பார்த்தீங்கன்னா ஈவன் ஆயில் கூட, பிரெண்ட் க்ரூட் கூட பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டூ டாலர்ஸ் ஆகிடுது. அண்டு கோல்டு கூட திருப்பியும் ஏற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இண்டெக்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் டச் ஆக டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் டச் ஆக போகுது. வித் this introduction நான் இன்றைக்கி வந்து எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இம்பார்ட்டன்ட் கம்பெனி. நான் இதை வந்து அடிக்கடி பேசுகிறது உண்டு. அது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் செக்டார்ஸ் அப்படின்னு கூட நான் சொல்கிறது உண்டு. ஒன்று வந்து பவர் செக்டாரில் இருக்குது, இன்னொரு கம்பெனி வந்து மெட்டல் அதில் இருக்குது. So the power sector company வந்து டாடா பவர், அண்டு அந்த மெட்டல் இண்டஸ்ட்ரி என்னன்னு பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீல். ஸோ இதை ரெண்டையும் ஒரு அவங்களோட ரிசல்ட்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத குயிக்காக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து டாடா பவர். ஸோ ஏற்கனவே நான் சொன்னேன், இப்போ ரீசெண்டாக வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு பவர் செக்டார் ரிஃபார்ம் எடுத்திருக்காங்க. அது இன் இன்கேஸ் அது குயிக்காக இம்ப்ளிமெண்ட் ஆகிடுது அப்படின்னா இதில் பிக்கஸ்ட் பெனிஃபிஷரிஸ் யார் யார் இருப்பாங்க அப்படிங்கிற பார்க்குறப்ப ஒன்று வந்து டாடா பவர் சொன்னேன், அனதர் வந்து அதானி எனர்ஜி சொல்யூஷன் அப்படிங்கிற அந்த கம்பெனியை ப பேர் கூட சொல்லியிருந்தேன் நான். இன்றைக்கி வந்து பாருங்கள், இந்த டாடா பவர் வந்து இப்பயே நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அண்டு இதில் வந்து ஒரு ஒரு four important points of Tata Power இந்த டைமில் நம்ம பார்த்தாகணும் பிஃபோர் அந்த ரிசல்ட்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி. அது என்னென்னங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து புதுசாக வந்து அக்ரிமெண்ட்டு சைன் பண்ண போகிறாங்க வித் பூட்டான் கவர்மெண்ட்டோட. ஃபார்ட்டி பர்சன்ட் அவங்க ஈக்விட்டி ஹோல்ட் பண்ண போகிறாங்க, பேலன்ஸ் சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து பூட்டான் கவர்மெண்ட்டே ஓன் பண்ண போகிறாங்க to implement hydro project thousand one twenty five megawatt. இவங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், டாடா பவர் வந்து எல்லா டைப் ஆஃப் ஜென்ரேஷன் பண்ணுறாங்க. இதை தெர்மலாக இருக்கட்டும், hydro, then solar, then cell manufacturing, transmission அப்படின்ட்டு எல்லா டைப் ஆஃப் பவர் ஜென்ரேஷன் பண்ணுறாங்க, டிஸ்ட்ரிபியூஷனும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த ஹைட்ரோ பவர் ஏற்கனவே ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மெகாவாட் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்டேஜில் இருக்குது இன் பூட்டானில். இதை தவிர ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் மெகாவாட் ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க வேற. ஸோ இந்த மாதிரி நிறைய ப பவர் ப்ராஜெக்ட் ஹீட் பூட்டானில் வந்துட்டுருக்கு. அதில் வந்து மேஜராக வந்து இப்போ எல்லாமே டாட்டாக்கு தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஹைலைட் இன் this ப்ராஜெக்டில். செகண்ட் இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா, இவங்களுடைய செல் அண்ட் மாடியூல் மேனுஃபேக்சரிங் தூத்துக்குடியில் இருக்குல்ல, அந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டுருக்கு. அவங்களுடைய ப்ரொடக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா almost at the rated capacity அப்படின்னு தான் சொல்லணும். There is nine twenty megawatt on the cell சைடில் எடுத்துட்டிங்கன்னா nine eighty megawatt on the module சைடில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பிளான் பண்ண ஃபோர் கிகவாட்ஸ் அது வந்து ஃபுல் ஸ்டீமில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும். இவங்களுடைய சோலார் ப்ராஜெக்ட்ஸுக்கு போத் இபிசியும் பண்ணுறாங்க, ரூஃப் டாப்பும் பண்ணுறாங்க. அதுக்கு வேணுங்கிற அத்தனை இதுவும் இவங்களுடைய ஓன் பிளான்ட்லேருந்தே அவங்க ப்ரொக்யூர் பண்ண முடியும். அதனால ஒரு காஸ்ட் அட்வான்டேஜும் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. அதனால இவங்களோட மார்ஜின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை தான் இந்த ரிசல்ட்ஸில் பார்க்க போகிறோம். அண்டு மூணாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஒரு wafer plant along with ingot for solar cell மேனுஃபேக்சரிங்காக இந்தியாவில் போட போகிறதா டிசைட் பண்ணிட்டாங்க. இது வந்து வித்தின் எயிட்டீன் மந்த்ஸுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து பிஃபோர் ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டுக்குள்ளே எல்லா கம்பெனியும் அந்த cell, not only cell but also அந்த வேஃபர் அண்டு இன்காட் இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பிஃபோர் டுவெண்ட்டி எயிட்டில் நடந்தாகணும். ஸோ அதனால இப்பயே இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வித்தின் எயிட்டீன் மந்த்ஸுக்குள்ளே இது கமிஷன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் அவங்க லேண்டு வந்து அக்வயர் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது முடிஞ்சோடனே இந்த ப்ராஜெக்ட் வந்து கமென்ஸ் ஆகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டெவலப்மெண்ட். அப்புறம் ஃபோர்த் இம்பார்ட்டன்ட் இது என்ன அப்படின்னா, இவங்களுடைய முந்த்ரா பிளான்ட் வந்து இந்த குவார்டரில் ஓடவே இல்லை. நான் லாஸ்ட் வீடியோவில் கூட இதை பற்றி பேசியிருக்கேன் நான். இந்த முந்த்ரா பிளான்ட் வந்து இப்போ வந்து நெகோஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க வித் குஜராத் கவர்மெண்ட்டோட அண்ட் அதர் ஸ்டேட்ஸில் பர்ச்சே அதாவது சேல் பண்ணுறதுக்காக, பவர் சேல் பண்ணுறதுக்காக. அது வந்து கூடிய சீக்கிரம் கன்க்ளூட் ஆகும் அப்படின்னு சொல்லி மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து வியூஸ் வந்திருக்கு. ஸோ இந்த ஃபோர் இம்பார்ட்டன்ட் ஹைலைட்ஸ் தான் இன்னைக்கு வந்து இந்த டாடா பவர் ரிசல்ட்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இவங்களோட ஜென்ரேஷன் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா twenty six point three gigawatts. அதில் clean energy, there is solar and wind and waste heat recovery அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அது வந்து seventeen point five gigawatts. Transmission diff between the production center and consumption வந்து four thousand six fifty nine circuit கிலோமீட்டர்ஸ்னு சொல்லுவாங்க இதில். And the new age energy solutions, the அதான் இந்த இன்டகிரேட்டட் செல் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் நைன் கிகவாட்ஸில் இருக்குது. இப்போ ரிசல்ட்ஸை பார்த்தோம் அப்படின்னா ஆப்ரேட்டிங் இன்கம் வந்து fifteen thousand seven sixty nine crores and EBITDA பார்த்தீங்கன்னா four thousand thirty two crores and interest cost வந்து thousand three hundred nineteen crores. இது வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஆக்சுவலாக இவங்களுடைய இப்போ இந்த குவார்ட்டரில் வந்து இவங்களுடைய கடன் மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா fifty four thousand one crore. இது வந்து ட்ரெமெண்டஸாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கியூ ஒனில் கம்பேர் பண்ணோம்னா forty seven thousand five seventy eight க்ரோஸ்லேருந்து increase ஆயிருக்கு. ஏன்னா இவங்க இப்போ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, including hydro projects in Bhutan அப்படின்னு சொல்லணும். அதனால இவங்களோட இந்த நெட் டெட் டு ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா one point two one percent இருக்குது. அதுவும் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. அண்ட் அதே சமயத்தில் நெட் டெட் டு இபிட்டா இருக்குது பாருங்கள், அதுவும் வந்து ட்ரெமெண்டஸாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு, three point two eight. So இவங்களோட கடன் வந்து இன்க்ரீஸ் ஆகிறனால இந்த இன்ட்ரெஸ்ட் அவுட் கோவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, thousand three hundred nineteen crores. Last year பார்த்தீங்கன்னா thousand one forty three crores பண்ணியிருக்காங்க. அப்புறமேலு இந்த ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நிறைய ஜாயின்ட் வெஞ்சர் இருக்குது. எதாவது இந்த ஜாம்பியாவாக இருக்கட்டும், இல்லாட்டா ஜார்ஜியாவில் இருக்க ஹைட்ரோ ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இல்லாட்டா இந்தோனேஷியாவில் இருக்கிற அந்த கோல் பேஸ்டு you know mining அந்த ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், அங்கே கூட ஒரு small five fifty eight megawatt thermal plant வச்சுருக்காங்க. அங்கெல்லாம் ஜாயின்ட் வெஞ்சர் இருக்கிறனால அந்த ஷேர் ஆஃப் இன்கம் வந்து hundred and twenty nine crores, அது வந்து இந்த தடவை குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து net profit for the period எடுத்துட்டிங்கன்னா thousand two hundred and forty five crores அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து இம்பார்ட்டன்ட் கான்ட்ரிபியூஷன் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செல் அண்ட் மாடியூல் மேனுஃபேக்சரிங் தான் இவங்களுக்கு வந்து கிரேட்டஸ்ட் கான்ட்ரிபியூஷன் வந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க அவங்க டோட்டல் இன்கமில். அதே சமயத்தில் முந்த்ராலேருந்து ஒரு ரெவன்யூ வரல. அண்டு அதை வந்து மோர் தென் காம்பன்சேட்டட் இந்த செல் அண்டு மாடியூல் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம நோட்டீஸ் பண்ணோம். இதை தான் நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தேன் முன்னாடி கூட. இவங்க செல் அண்ட் மாடியூல் மேனுஃபேக்சரிங் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா தென் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னும் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்க சொல்லிட்டு இருந்தேன் நான். இப்போ வந்து அது உண்மையாயிட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் பாருங்கள், இந்த முந்த்ராவும் அக்ரிமெண்ட் சைன் பண்ண போகிறாங்க. இது வரைக்கும் டெம்பரவரி அந்த செக்ஷன் லெவன் அப்படின்னு சொல்லுவாங்க எலக்ட்ரிசிட்டி ஆக்ட், அது மூலமாக தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு விடிவு காலம் வருது முந்த்ரா பிளான்ட்டுக்கு அப்படின்ட்டு இந்த மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அது நடந்துச்சுன்னா தென் வந்து முந்த்ராலேருந்து ஒரு ஸ்டெடி இன்கம் வந்து இவங்களுக்கு கிடைக்கும். அப்படி வர பட்சத்தில் இந்த ரிசல்ட் வந்து இப்போ இருக்கிறதோட இன்னும் பெட்டராக ஆகும். ஏன்னா கோல் பேஸ்டு பவர் பிளான்ட் ரொம்ப எசென்ஷியல். ஏன்னா நைட் ஹவர்ஸில் நமக்கு வந்து சோலார் இருக்க போகிறதில்ல. ஸோ விண்மில் கூட பார்த்தீங்கன்னா விண்ட் பவர் ஜென்ரேஷன் கூட நமக்கு த்ரூ அவுட் the year கிடைக்காது. ஸோ இந்த நெகட்டிவ்ஸ்லாம் இது ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுடைய ரிசல்ட்ஸை கூட பார்த்தீங்கன்னா thermal generation from coal and hydro பார்த்தீங்கன்னா two thousand three thirty six. ஏன்னா முந்திரா மட்டும் இல்லை, இவங்களுக்கு பிரயாக்ராஜ்லேயும் இருக்குது, அண்ட் மைத்தான்ங்கிறது இருக்குது, அப்புறம் ட்ராம்பேல கூட தெர்மல் பிளான்ட்ஸ்லாம் இருக்குது. அதுலேருந்து வந்த ரெவன்யூ பார்த்தீங்கன்னா two thousand three thirty six crores, four eighty crores EBITDA and profit after tax பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் க்ரோர் இருக்குது. ஆனால் ரினியூவபிள்ஸ்லேருந்து வந்த பாருங்கள் three thousand six hundred thirteen crores, EBITDA வந்து thousand five hundred seventy five crores and five hundred and eleven crores. But discom இவங்க ஒரிசாவில் இருக்குது, பாம்பேயில் இருக்குது, டெல்லி இருக்குது, அப்புறம் அஜ்மரில் இருக்குது. இந்த டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து வர ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ten thousand nine thirty six crores, EBITDA வந்து thousand six seventy nine crores, but profit after tax six seventy seven crores. See, the distribution தான் ஆக்சுவலாக ரியலி ப்ராஃபிட்டபிள் அப்படின்னு சொல்லலாம் among the three. And anyhow இப்போ வந்து அதுலேருந்து இவங்களுக்கு ரெவன்யூ வர ஆரம்பிச்சிருக்கு அண்டு இன்க்ரீஸிங்காக வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா அந்த இந்த தடவை வந்து இந்த ஒடிசாலேருந்து வந்த ரெவன்யூ வந்து எக்ஸப்ஷனலி ஹையாக இருக்குது அப்படின்னு வேறு மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இதுதான் என்னுடைய view about Tata Power. And இதோட ப்ராஸ்பெக்ட்ஸ் ஃபார் க்ரோத் வந்து ட்ரெமெண்டஸாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன் நான். அண்டு இந்த பவர் செக்டார் ரிஃபார்ம் கிக்குன்னு ஆச்சுன்னா இன்னும் வந்து இது இப்போ கிடைக்கிற பெனிஃபிட்டோட இன்னும் நல்லா பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத என்னுடைய வியூ. நெக்ஸ்ட் வந்து டாடா ஸ்டீல். டாடா ஸ்டீல் வந்து ஒவ்வொரு ப்ராப்ளமாக ஓவர் கம் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய யூகே பிளான்ட் வந்து ஒரு பெரிய ட்ராக் ஆன் டாடா எம்பையர் அப்படின்னு சொல்லலாம், எஸ்பெஷலி அந்த டாடா ஸ்டீல். அண்டு செகண்ட் வந்து இந்த நெதர்லாண்ட் பிளான்ட்டும் ஒரு பெரிய problem for them, though it's a profitable company அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து டா டாடா ஸ்டீல் யூகேக்கு வந்து அவங்களுடைய பிளாஸ்ட் ஃபர்னஸை வந்து அவங்க டிஸ்மேண்டில் பண்ணிவிட்டு now electric arc furnace போடுறதுக்கு எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது கூட by early next year, that is twenty சிக்ஸில் அது வந்து அரைவ் ஆகிடும். அப்புறம் க they will start erecting அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டு அங்கே நிறைய இஷ்யூஸ் வந்து சார்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. With five hundred million pounds கூட யூகே கவர்மெண்ட் வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இதனால் வந்து எமிஷன் லெவல் வந்து ட்ரெமெண்டஸாக குறைய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் வந்து அதுக்கு ஒரு எம்ஓயு எம்ஓயு வந்து சைன் பண்ணியிருக்காங்க இன் நெதர்லாண்ட்ஸ். அங்கே இருக்க பிளாஸ்ட் ஃபர்னஸையும் இவங்க வந்து எலக்ட்ரிக் ஆர்க் ஃபர்னஸை கன்வெர்ட் பண்ண போகிறாங்க. பட் ஆனால் not immediately U K plant convert ஆகி கமிஷன் ஆனோன்னா இந்த நெதர்லாண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ அதனால இந்த டாடா ஸ்டீலுக்கு நிறைய ப்ராப்ளம் ஹெட்டேக் கொடுத்துட்டு இருந்தா ரெண்டு செக்ஷன் இருக்குது பாருங்க. அது ஒன்று ஒன்றா ப்ராப்ளம் சால்வ் ஆகிட்டு வந்திருக்கு. அதான் ஒரு take off stage for Tata Steel அப்படிங்கிறத சொல்லலாம். அதே சமயத்தில் இந்தியன் ஆப்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீல் எல்லாமே கன்சாலிடேட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீல் அவங்களோட ரியலைசேஷன் பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்குது இந்தியாவில்.
But Indi though U K and நெதர்லாண்டில் problems இருந்தால் கூட இந்தியன் ஆப்ரேஷன் எந்த விதத்துலேயும் சஃபர் பண்ணல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க இங்கே கெப்பாசிட்டியை. அதே சமயத்தில் இந்த ரியலைசேஷன் இப்போ பெட்டராக இருக்குது. ஏன்னா இந்த ஆன்டி டம்பிங் டியூட்டி வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இம்போஸ் பண்ணனால தென் நம்மளுடைய இண்டஸ்ட்ரியை ப்ரொடெக்ட் ஆகிடுது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் going forward there is the demand for கார்ஸ்லாம் increase ஆக ஆரம்பிச்சிச்சு. அதே சமயத்தில் ஒயிட் குட்ஸும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு because of the G S T reduction அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து will fuel demand in future. அதோட ரியல் இம்பேக்ட் எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த கியூ த்ரீ ஆன்வர்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதில் டாடா ஸ்டீலும் இன்னும் பெரிய டேர்ன் அரவுண்டில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த சந்தர்ப்பம் வந்து கூடிய சீக்கிரம் இவங்களுக்கு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். வித் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா seven point seven three million tons. அது மோர் தென் லாஸ்ட் குவார்ட்டரை கம்பேர் பண்ணோம்னா. தென் வந்து total revenue from operation fifty eight thousand six eighty nine crores. EBITDA பார்த்தீங்கன்னா nine thousand one nought six. Again வந்து போன தடவை க இயரை கம்பேர் பண்ணோம்னா seven thousand four one eighty crores, tremendous jump. ஏன் அப்படின்னா இந்த ரியலைசேஷன் அதுதான் பர் டன் இருக்குது பாருங்கள், அதுதான் ரொம்ப ஹையாக இருக்குது. அதான் இந்த அட்ஜஸ்டட் எபிட்டா பர் டன் பார்த்தீங்கன்னா eleven thousand three forty three rupees. அது வந்து போன தடவை பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ஃபோர் செவன்ட்டி. இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட் நம்ம பா பார்த்தாகணும். இதே சமயத்தில் எக்ஸப்ஷனல் ஐட்டம்னு ஒரு கொடுத்துருக்காங்க ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி க்ரோஸு. அது இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஏன் அப்படின்னா it is because நிறைய எக்ஸ் இந்த சிவியரன்ஸ் பே அந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்கள் எம்ப்ளாயீஸுக்கு, அதனால அந்த காஸ்ட் இந்த தடவை வந்திருக்கு, அது இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிப்போர்ட்டட் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா three thousand one eighty three crores, அது ட்ரமெண்டஸாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது வந்து basically because the better realisation per ton அப்படின்னு சொல்லலாம். இந்த ரியலைசேஷன் பெட்டராக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த ஆன்டி டம்பிங் டியூட்டி அப்படின்னு லெவி பண்ணனால இம்போர்ட்டட் ஸ்டீல்லேருந்து இந்த இண்டஸ்ட்ரியெலாம் ப்ரொடெக்ட் ஆகிடுது அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. ஸோ இதுதான் the reason ஏன் வந்து இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து இந்த தடவை ஃபார் பெட்டராக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ சூனர் ஆர் லேட்டர் இப்போ இது Q three or Q four எடுத்துட்டிங்கன்னா இந்த ரிசல்ட்ஸோட பெட்டராக தான் கொடுப்பாங்க. ஏன்னா டிமாண்ட் சைட்லையும் ட்ரமெண்டஸாக இன்க்ரீஸ் ஆக போகுது. ஏன்னா automobile industry will do well, ஏன்னா ஜிஎஸ்டி ரிடக்ஷன் இருக்குது. அதே சமயத்தில் white goods like you know எல்லா fridges and the washing machine எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கு. அதனால வந்து அந்த இண்டஸ்ட்ரியும் நல்லா பண்ணும். அப்போ வந்து இதுக்கெல்லாம் மெயின் இன்புட் கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் இண்டஸ்ட்ரி. அதனாலேயும் இவங்க நல்லா பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான் என்னுடைய வியூ அபவுட் டாடா ஸ்டீல். எப்படி Tata Power and Tata Steel ரெண்டுமே நல்லா பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அந்த டேட்டா மூலம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த ஸ்டாக்கை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு செபி ரெஜிஸ்டர்டு அட்வைசர்கிட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டு அப்புறம் வாங்குறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இது வந்து for information and education purpose only. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.